அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விபத்து குறித்து டாடா குழுமத் தலைவர் என். சந்திரசேகரன் பேசுகையில், ஊகங்களை நிராகரித்து விமானத்தின் சேவை வரலாறு குறித்த விவரங்களை சந்திரசேகரன் பகிர்ந்து கொண்டார். ஆனால் இதுவரை எனக்கு தெரிந்த உண்மை என்னவென்றால், இந்த குறிப்பிட்ட விமானம், இந்த குறிப்பிட்ட வால் A I one seventy one ஒரு சுத்தமான வரலாற்றை கொண்டுள்ளது. இயந்திரங்களை பொறுத்தவரை, வலது இயந்திரம் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் வைக்கப்பட்ட ஒரு புதிய இயந்திரம், இடது இயந்திரம் கடைசியாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் சர்வீஸ் செய்யப்பட்டது மற்றும் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் அதன் அடுத்த பராமரிப்பு சோதனைக்கு வரவிருந்தது. இரண்டு இயந்திர வரலாறுகளும் சுத்தமாக உள்ளன. இந்த விபத்து டாடா நடத்தும் விமான நிறுவனத்தில் நடந்ததற்கு நான் மிகவும் வருந்துகிறேன். இந்த நேரத்தில் குடும்பங்களுடன் இருப்பது, அவர்களுடன் துக்கப்படுவதுதான் நாம் செய்யக்கூடியது. அதற்கு பிறகு அவர்களுக்கு ஆதரவளிக்க நாங்கள் எல்லாவற்றையும் செய்வோம் என்று அவர் மேலும் கூறினார். மேலும் நடப்பு நிகழ்வுகள் மற்றும் பல்வேறு தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.